இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்களா? அஜித்குமார் அவர்கள் டார்ச்சர் செய்யப்படும் இந்த வீடியோவை பார்க்கும் போதே மனசு பதறுது. இந்த வீடியோவை பார்த்துட்ட பிறகும் வாயை மூடிக்கிட்டு கள்ள மௌனம் காக்கக்கூடிய நடுநிலையாளர்களை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டு பையனுக்கு இப்படி ஒண்ணு நடந்தா நீங்க பேசுவீங்களா மாட்டீங்களா? இந்த வீடியோல வரக்கூடிய போலீஸ்காரங்களுடைய பேரை சொல்வீங்களா மாட்டீங்களா? நீங்க சொல்ல மாட்டீங்க, நான் சொல்றேன். இந்த வீடியோல அவரை டார்ச்சர் பண்ணக்கூடியவங்க அந்த போலீஸ்காரங்களுடைய பேரு கண்டன், ஆனந்த், ராஜா, சங்கர மணிகண்டன், பிரபு, ராமச்சந்திரன். நீங்கெல்லாம் போலீஸ்னே சொல்லிக்காதீங்க, முதல்ல நீங்க மனுஷங்கனே சொல்லிக்காதீங்க. ஒரு பத்து சவர நகை காணோம்னு ஒரு லேடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சரி, கம்ப்ளைண்ட் காப்பி எங்க? கம்ப்ளைண்ட் காப்பியே இல்லாத ஒரு கம்ப்ளைண்ட் மீது ஸ்பெஷல் டீம் அப்பாயிண்ட் பண்றீங்க. அப்ப அந்த டீம் அப்பாயிண்ட் பண்ணது யாரு? கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் காப்பி இல்ல, யாரோ ஒரு உயரதிகாரி இந்த டீமை போட்டிருக்காரு, அவர் பேர் இன்னும் வெளில வரல. இதுல ஈடுபட்ட ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. எவ்வளோ பெரிய நடவடிக்கை, சபாஷ். அதுல அஞ்சு பேரை மட்டும் கைது பண்ணிருக்கீங்க. ஏன் அந்த ஆறாவது ஆளை கைது பண்ணல? யாரை பாதுகாக்க ட்ரை பண்றீங்க? மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு குறைந்தபட்ச மனசாட்சியும் தார்மீக உணர்வும் இருந்தா தயவு செய்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு வேலையை விட்டு வெளில போங்க முதலமைச்சர் அவர்களே. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க பேர பசங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா இதே மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஜெய்பீம் படம் ஞாபகம் இருக்கா? ஜெய்பீம் படம் பார்த்தபோது ஜெயில நான் அடி வாங்கினதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொன்னீங்களே, அது நினைவு இருக்கா? உண்மையிலே ஜெயில நீங்க சொன்ன மாதிரி அடி வாங்கியிருந்தா இன்னொரு சக மனிதனை இப்படி ஜெயில விட கொடுமையா ஊர் ஊரா இட இடமா கொண்டு போய் அடி வாங்கி சாக விடுவீங்களா? அண்ட் இது முதல் முறை கிடையாது. இதே மாதிரி எத்தனை வழக்குகள், எத்தனை கொலைகள். இன்னைக்கு அஜித்குமார் இவருடைய கேஸ்ல ஆரம்பத்துல போலீஸ் சொன்ன எக்ஸ்கியூஸ், இவருக்கு விசாரணையின் போது வலிப்பு ஏற்பட்டு செத்து போயிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விக்னேஷ் ஒருத்தர், அவரும் இறந்து போனார். அதற்கு போலீஸ் சொன்ன எக்ஸ்கியூஸ், இவருக்கு விசாரணையின் போது வலிப்பு ஏற்பட்டு இறந்து போனார். நான் கேட்கிறேன், இங்க என்ன வலிப்பு என்ன மாநில நோயா? இது காவல்துறையா இல்ல வலிப்பு துறையா? விக்னேஷ்க்கு நடந்ததை மாதிரி பேரலல் ஸ்டோரி அப்படியே இன்னைக்கு அஜித்குமார் கேஸ்லயும் ஒரு பொய்ய புரட்ட உருட்டி மீடியாவினுடைய வாயை அடைத்து பத்திரிகையாளர்கள் என்ற பேர்ல உங்க ஆதரவாளர்களை ஏவி விட்டு இன்னும் எத்தனை கொலைகளை நீங்க செய்ய போறீங்க? கோர்ட்ல, மதுரை ஹைகோர்ட்ல தமிழ்நாடு அரச காரி துப்பி இருக்கு கோர்ட். கோர்ட்ல ஜட்ஜு கிட்ட சில கேள்விகள். நகை காணாம போன வழக்குல ஏன் எஃப்ஐஆர் பதியல? யார் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? யாருடைய உத்தரவு பேர்ல விசாரணை சிறப்பு படையிடம் வந்து இதை விசாரணை ஒப்படைச்சிங்க? ஆஷிஷ் ராவத்னு ஒரு எஸ்பியை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்களே, அவருக்கு மேல அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவரை யாரு? யாரை பாதுகாக்க இந்த ஸ்கேப் கோட்டை போட்டீங்க? சரி, ஏன் இந்த ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு சொல்றாங்க, சமூக வலைதளங்களில் வந்த தகவலை பார்த்து ரெண்டு மணி நேரத்தில் தனிப்படை விசாரணையை துவங்கியதுன்னு ஜட்ஜி கேட்டிருக்கிறாரு. இதே சமூக வலைதளங்கள்ல காவல்துறை லஞ்சம் வாங்குற வீடியோலாம் வருதே, அதை பார்த்து ரெண்டு மணி நேரத்துல லஞ்சம் வாங்குறவங்க கூட்டு போய் இப்படி அடிச்சிங்களான்னு கேட்டாரு. வெக்கம் இல்லையா?
ஒரு ஹைகோர்ட் காரி துப்புது எப்படிங்க? ஒரு பொய்யை திரும்ப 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 கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஐகான் பிரீத் என்ற அமெரிக்காவில் ஒரு கருப்பின சகோதரர் போலீஸ் விசாரணையின் போது கதறி கதறி இறந்து போனான். ஐகான் பிரீத் என்று அவன் பேசிய கடைசி வாசகம் ஒரு மூவ்மெண்டா மாறுச்சு. ஐகான் பிரீத் என்று பதாகைகளை எடுத்து சாமானிய மக்கள் ரோட்ல நின்னாங்க. ஐகான் பிரீத்னு செத்து போன ஜார்ஜ் பிளாய்டுக்காக ஒட்டுமொத்த அமெரிக்க காவல்துறை முட்டி போட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது. இந்த காவல்துறை ஏவல் துறையா மாறி போனதுல கொஞ்சமாவது மனசு வச்சு உள்ள மிச்சம் இருக்கக்கூடிய யாராவது இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்க சொல்லுங்க, இது நியாயமா? நம்ம வீட்டு பசங்களுக்கு இப்படி பண்ணுவோமா? இது திராவிட மாடலா? இந்த லத்தி மரத்துல இருந்தது, அதை அடிச்சா உடஞ்சிரும்னு பாலிகார்பனேட் மெட்டீரியல் வச்சு ஒரு லத்தி தயாரிச்சாங்க. அடிச்சா வளையாது உடையாது, கடுமையான தாக்குதல் பண்ணுவாங்க. அந்த பாலிகார்பனேட் லத்தியை வச்சுதான் ஜல்லிக்கட்டை பையங்களை தாக்குனீங்க. பாலிகார்பனேட் அந்த லத்தியை வச்சுதான் ஒவ்வொரு போராட்டம் போதும் கடந்த நான்கு ஆண்டு காலமா எங்க மீது வந்து தாக்குதல் நடத்துறீங்க. இப்ப இன்னொரு நவீன கண்டுபிடிப்பு பிவிசி பைப்ஸ். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வர வழியில பார்த்தேன், கிட்டத்தட்ட நான்கரை ஐந்து இன்ச்சு அளவிலான இந்த பிவிசி பைப்ஸ் தூக்கவே கடினமான பொருளா இருக்கு. இதை வச்சு பல இடங்கள்ல ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சிருக்கீங்களே, மனசாட்சி இருக்கா சார்? இதா சார் திராவிட மாடலா? அது இது திராவிட மாடலா பிவிசி மாடலா? தயவு செய்து தார்மீக அடிப்படையில் கொஞ்சமாவது அறம் மிச்சம் இருந்தா இந்த பதவியை ராஜினாமா பண்ணுங்க. திராவிட மாடலினுடைய தந்தை யார்? தந்தை பெரியார். தந்தை பெரியார் உங்களுக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாரா? தந்தை பெரியார் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா என்ன சொல்லியிருப்பாரு? இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எனக்கும் சேர்த்து நீங்க பிராமிஸ் பண்ண விடியல் ஆட்சி இதுதானா? இது விடியல் கிடையாதுங்க, இது வரலாற்றின் மிகப்பெரிய கருப்பு பக்கம், இருட்டு காலம், இருண்ட காலம். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இப்ப யாரெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்களுக்கு என்னெல்லாம் அநியாயம் நடந்ததோ அதை கமெண்ட்ஸ்ல பட்டியலிடுங்க. இந்த காவல்துறையில இன்னும் சில கருப்பாடுகள் இருக்கு, அதை வெளியில கொண்டு வாங்க. ரீஃபார்மேஷன், மறுசீரமைப்பு செய்ய வேண்டியது காவல்துறையினுடைய கட்டாயமாக இருக்கிறது. அதை முன்னெடுப்போம். நானும் சொல்கிறேன், ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்.